அழுகுறதா சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல
ஆ, நண்பர்கள் நேசம் நேயர்களே வணக்கம். ஆ, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், ஒரு சின்னத்திரை நடிகர் வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. மெசேஜ் வந்துட்டு எனக்கு அர்ஜென்ட்டாக அவருடைய நண்பர்
தான் சிரிக்கிறதானே தெரியல. இவ்வளவுதான் நம்ம படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்தன் சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க. கதையை சொல்றேன் கேளுங்க, உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். உங்க நண்பர்களோட இதை ஷேர் பண்ணுங்க. கோயம்புத்தூர்ல இருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவரு. அவரு வாட்ஸ்அப்ல இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது, I need a help அப்படின்னு. நான் வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேரா வரும். அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா? நான் உடனே சார் என்ன சொல்லுங்க அப்படின்னு, ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ். நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்னு அனுப்பியிருந்தாரு. அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல. பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது. அப்போதான் எனக்கு டவுட் வருது, சாரு நம்பர் இல்லாம வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்றாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள பணம் போச்சு. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா நான் நினைச்ச மாதிரியே, என்ன செந்தில் காலையிலேயே என் போனை வாட்ஸ்அப் ஹேக் பண்ணிட்டான், நீ ஒரு ஐநூறாவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்றது. இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு, சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க. நான் ஏற்கனவே சைபர்ல வந்து கிரைம் சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன். பதினஞ்சாயிரம் ரூபாய், ஐயோ எவனோ ஒருத்தன் குறுகுல பூந்து ஆட்டையை போட்டு போயிட்டானே. நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்ககிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்ல இருந்து பணம் கேட்கறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு எமோஷ்னல்ல யோசிக்காம அனுப்பி விட்டுறாதீங்க. சுட சுட சுட்டுன்னு வந்துருக்கிறேன். இது சுட்ட கதை இல்ல, உண்மையிலேயே பட்ட கதை.
ஆ, நண்பர்கள் நேசம் நேயர்களே வணக்கம். ஆ, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், ஒரு சின்னத்திரை நடிகர் வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. மெசேஜ் வந்துட்டு எனக்கு அர்ஜென்ட்டாக அவருடைய நண்பர் பெயரில் எனக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, எனக்கு கொஞ்சம் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னு இவர் ஏமாந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது இவருக்கு இவருக்கு தெரிஞ்சாலே கிடையாது. யாரோ வந்து இவருடைய நம்பரை பயன்படுத்தி அவங்க பணத்தை வந்து வாங்கிட்டாங்க. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே ஒரு என்னுடைய நண்பர் ஒரு மருத்துவர், அலோபதி மருத்துவர் இருக்காரு. அவர் நிறைய வந்து டெய்லி நிறைய சம்பாதிக்கக்கூடிய மருத்துவர். அவர் வந்து இந்த அவர்கிட்ட எனக்கு ஒரு ஃபோன் வருது, மெசேஜ் வருது, எனக்கு வந்து பதினஞ்சாயிரம் பணம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். Okay sir, you send me ஒரு கீப் கூகுள் பே நம்பர்னு சொல்லி போட்டுட்டு எனக்கு வந்து ஒரே சந்தேகம், எப்படா இவ்வளோ பெரிய டாக்டர் ஒரு நாளைக்கு இவ்வளோ கேஸ் பார்க்குற பதினஞ்சாயிரம் கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சொல்லி கூகுள் பே நம்பரை வந்து வாங்கிட்டேன். அந்த கூகுள் பே நம்பரில் போயிட்டு பணம் போடுறதுக்காக முயற்சி பண்ணுறப்ப இவருடைய நம்பர் வரல, வேறு நம்பர் வந்துச்சு. அப்போ சுதாரிச்சுக்கிட்டேன். டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணேன். என்ன சார் நீங்கள் வந்து பணம் கேட்டிங்களா பாஞ்சாயிரம் அப்படின்ட்டு. நான் எப்போ சார் கேட்டேன் அப்படின்ட்டு டக்குன்னு தப்பிச்சிட்டாச்சு. அதே மாதிரி அவர் சொன்னார், என் பேர் நிறைய பேர் வந்து இந்த ஃபேஸ்புக் ஐடியை பார்த்து நிறைய பேர் வந்து பணம் போடுங்க பணம் போடுங்கன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க, நீங்கள் நல்ல வழி தப்பிச்சிட்டீங்கன்னு சொன்னாங்க. அதனால நண்பர்களே, மாணவர்களே, நேயர்களே, நீங்கள் வந்து யார் பணம் பரிமாற்றம் கேட்டாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக அது யார் என்ன தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் பணம் ப- பரிமாற்றம் பண்ணணும். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த காணொலியில்.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.